ஊரே முடியாதுன்னு கேலி கிண்டல் செய்யப்பட்ட தமிழன். உலகமே திரும்பி பார்த்தது. ஒரு சாதாரண கிராமத்தில் பிறந்தவர், படிப்பு குறைவானவர். அவர் ஒரு நாள் மாதவிடாய் நேரத்தில் அவரது மனைவி பழைய துணியை பயன்படுத்துவதை கவனித்தார். அதே வேளையில் ஒரு சானிட்டரி பேட்க்கு ஒரிஜினல் செலவை விட 40 மடங்கு விலை அதிகம் வாங்குறாங்கன்னு தெரிஞ்சதும், குறைந்த செலவில் பெண்களுக்கு சானிட்டரி பேட் மேக்கிங் மெஷினும் உருவாக்கும் முயற்சியில் அவர் இறங்கினார். ஆனா ஊரெல்லாம் அவரை பார்த்து சிரிச்சாங்க. பேடா இவன் தான் மேனுஃபேக்சர் பண்ணுவானா? மாதவிடாய் பற்றி வெளிப்படையா பேசக்கூட கூடாதுன்னு நினைக்கிற சமூகத்துல அவரது கண்டுபிடிப்பை யாரும் டெஸ்ட் பண்ணக்கூட தயாராக இல்ல. அதனால அவர் தானாகவே விலங்குகளின் ரத்தம் வச்சு பேட் டெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாரு. இதனால குடும்பமும் தள்ளி நின்னது, சமூகமும் ஒதுக்கி வச்சுச்சு. ஊரெல்லாம் அவனை பார்த்து கேலி கிண்டல் செய்து சிரிச்சாங்க. ஆனா அவரோ அவங்க எல்லாருக்கும் பதில் சொல்லாம ஒரே நோக்கத்தோட பயணத்தை தொடர்ந்தார். லோ காஸ்ட் பேட் மெஷினை உருவாக்கி அதை கிராம மகிளா குரூப்ஸ், என்ஜிஓஸ், செல்ஃப் ஹெல்ப் குரூப்ஸுக்கெல்லாம் வழங்கினார். இப்போ அந்த இயந்திரம் 25க்கும் மேலான நாடுகளில் இருக்கிறது. அவரது பெயர் யுனைடெட் நேஷன்ஸ்ல ஒலிக்குது. டைம் மாகசின் கூட அவரை உலகின் டாப் 100 இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சன்ஸ்ல சேர்த்துச்சு. அந்த பெருமைக்கு சொந்தமானவர் நம்ம தமிழர் ArunachalamMuruganantham. அவர் ஒரு ஆண்டர்பிரனர் ஆகலாம். அவர் சொன்ன வார்த்தை, நான் சானிட்டரி பேட் விற்பனை செய்து மில்லினராக விரும்பவில்லை. மாறாக பெண்களுக்கு 1 மில்லியன் வேலைவாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் என்பதுதான் என் விருப்பம் என்றார். இப்படி ஒரு உண்மையான புரட்சி வீரருக்கு ஒரு லைக் போட்டு பாராட்டுங்க.